ஹரீஷ், டே ஹரீஷ்.
என்னங்க?
என்னவா, நாங்க தான் வெளியே போறோம்னு சொல்லியிருந்தேனே.
ஐயோ! ஆமா சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன்.
அப்பா எங்கப்பா போறீங்க? நான் வரேன்.
வெளில போறோம்டா செல்லம்.
ம்.
பாருங்க, சூப்பராக ரெடியிட்டேன்.
ஏய், அவனை போய் எழுப்பேன்.
ஆ, ஐயய்யோ! அவன் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புனா என்னதாங்க திட்டுவான். என்னால முடியாது. நீங்களே போய் எழுப்பிக்கோ ஆ நீங்களே போய் எழுப்பிக்கோங்க.
ஏய் ஹரிஸ்,
அப்பா இவனை நான் எழுப்புறேன். இன்னும் தூங்கிட்டு இருக்கான்.
எழுப்புறியாடா? சரி போய் எழுப்பி விட்டு வா.
மாமா எந்திரி மாமா, மாமா எந்திரி, மாமா எந்திரி மாமா. என்ன இப்படி தூங்குறான்? டேய் எந்திரா
ஓடி.
இவன. மாமா எந்திரி மாமா. டேய் தூங்காதடா, இன்னைக்கு இருக்கு இவனுக்கு.
ம்.
எந்திரி மாமா. டேய் எந்திரா மாமா, எந்திரி மாமா, எந்திரி.
ம். ஐயோ!
டேய் எந்திரி மாமா, எந்திரி மாமா.
ஏய் போடி.
ஏன்டா தூங்கிட்டே இருக்க?
ம்.
எந்திரா.
ம். என்னடி உனக்கு?
டைம் என்னாச்சு பாரு. இவ்வளோ நேரமா தூங்க?
டைம் என்னாச்சு?
பத்து மணி ஆச்சு. இவ்வளோ நேரமா தூங்க? எந்திரா மாமா, எந்திரி மாமா. இன்னுமா தூங்குவ?
ம்.
எந்திரா.
போடி.
பாரு எவ்வளோ நேரம் ஆச்சு. டேய் எந்திரா, அப்பா தான் கூப்பிட்டாரு. டேய் எந்திரி மாமா, எந்திரா
போடி.
டேய் ஹரிஸ்,
அந்த வரேன் மாமா.
எந்திரா, கூப்பிடுறாருல.
ஏய் குட்டச்சி, உன்னை தூங்குறப்ப எழுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
டேய் எந்திரி மாமா,
நீ எந்திரிடி, அப்பதான் நீ நான் எந்திரிக்க முடியும்.
நீ ஃபர்ஸ்ட் எந்திரா.
நீ என் மேல உட்காந்துருக்க.
ஐயோ ஆமால,
இறங்கு.
எந்திரா.
ம்.
எந்திரிச்சிட்டானா அவன்?
நல்லா அடிச்சு எழுப்பிட்டேன்பா.
டேய் எவ்வளோ நேரம்டா?
ஆ மாமா பத்தே நிமிஷம், இந்த போனதை வந்துடுறேன். ஆ ஆமாம் குட்டச்சி, நீங்க என்ன கிளம்பி ரெடியா இருக்க?
நானும் உன் கூட வரேன் மாமா.
கூட வரையா? உன்னை கூட்ட போறேன் நாங்கள் சொல்லவே இல்லையே. ஆ
மாமா
சரி அது இருக்கட்டும். மாமாக்கு சூடா டீ ரெடி பண்ணி வை, மாமா குளிச்சுட்டு வந்துடுறேன். ம்
சரிங்க மாமா.
ஆ இந்த போனதை வந்துடுறேன்.